பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து கூட இருக்கும்போது சந்தோஷமா தான் இருக்கணும். அவர் கரம் பிடித்த நடக்கிறீங்கல்ல, மகிழ்ச்சியா இருக்கணும். இயேசு கிறிஸ்து அவர் பெரிய காரியத்தை செய்கிற தேவன். உங்க வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் உங்களை கொண்டு அவர் பெரிய காரியத்தை செய்ய முடியும். அதனால நான் ஒரு ஏழை குடும்பங்க, சாதாரண குடும்பங்க, எனக்கு வசதியெல்லாம் கிடையாதுங்க, மற்றவங்களுக்கு இருக்கிற மாதிரி வாய்ப்பெல்லாம் எனக்கு இல்லை, என் வாழ்க்கையில என்ன அப்படி நடந்துற போதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, ஆண்டவர் எவரையும் மேன்மைப்படுத்த வல்லமை உள்ள தேவன். இன்றைக்கு ஒரு வேத வசனத்தை உங்களுக்கு விளக்கி சொல்ல விரும்புகிறேன். அதுக்கு முன்னால இது எந்த இடம், எங்க நின்று பேசுறீங்கன்னு பாக்குறீங்களா? இந்த பட்டணம் ஒரு ஸ்மால் பட்டணம். வேல்ஸ் தேசம்னு இருக்குல்ல, யுனைடெட் கிங்டம்னா இங்கிலாந்து, அயர்லாந்து, ஸ்காட்லாந்து, வேல்ஸ், இதெல்லாம் சேர்ந்ததுதான் யுனைடெட் கிங்டம். அப்போ லண்டன்ல இருந்து சுமார் ஒரு 4 மணி நேரம் டிராவல் பண்ணி வந்தா ஸ்வான்சி என்கிற சுமால் பட்டணம். இது வேல்ஸ் தேசத்தில் உள்ள ஒரு சின்ன பட்டணம். இந்த பட்டணத்துக்கு எதுக்கே வந்தீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இங்கிருந்து ஒரு எழுப்புதல் வந்தது. உலகத்தை மாற்றின ஒரு பெரிய எழுப்புதல் 1904-5 வருஷத்துல இந்த இடத்துல இருந்து உண்டானது. அதனாலதான் இங்க இந்த இடத்துல இருந்து உங்களோடு நான் பேசுகிறேன். இங்க பார்க்கிறீங்க, இந்த சர்ச் இது ஒரு மெத்தடிஸ்ட் ஆலயம், மோரியா சர்ச் என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு மெத்தடிஸ்ட் ஆலயம். இது கட்டப்பட்டு சுமார் 125 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. அவ்வளோ ஒரு பழமையான ஒரு ஆலயம். அந்த நாட்களில இந்த பட்டணத்துல ஈவான் ராபர்ட்ஸ் என்ற ஒரு இளம் வாலிபன், அவன் ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்த ஒரு வாலிபன். அவனை கொண்டு தேவன் மாபெரும் எழுப்புதலை உண்டாக்கினார். அந்த சரித்திரபூர்வமான நிகழ்வு ஏற்பட்ட இடம்தான் இது. இந்த இடத்துல இந்த சர்ச் இருக்கிறது. இந்த இடத்துல ஸ்கூல் ரூம், ஒரு சின்ன ஸ்கூல். இங்கதான் ஈவான் ராபர்ட் சிறுவனா இருக்கும்போது படித்திருக்கிறார். அதன் பிறகு அவருடைய தகப்பனார் நிலக்கரி சுரங்கத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது விபத்து ஏற்பட்டு அவர் படுக்கையில் ஆகிவிட்டார். சில மாதங்கள் வரைக்கும் அவர் படுக்கையில் இருந்ததுனால அவருக்கு பதிலாக ஸ்கூல்ல படித்து கொண்டிருந்த ஈவான் ஸ்கூல் படிப்பை நிறுத்திவிட்டு சின்ன வயதிலேயே அவன் நிலக்கரி சுரங்கத்தில் வேலை செய்ய போனான். அப்பொழுதே அவன் ரட்சிக்கப்பட்டு வேத புஸ்தகத்தோட வேலைக்கு செல்வது வழக்கமாயிருந்திருக்கிறது. அவனுக்குள்ளே தன் தேசத்தை குறித்து ஒரு பாரமும் தரிசனமும் உண்டானது. பின்னர் ஒரு கிறிஸ்தவ தேசமாய் இருந்தது. இப்ப சர்ச்சுக்கு யாரும் வருவதில்லை, சின்ன கூட்டம் தான் வருவாங்க. பெரும்பாலான பேர் மதுபானத்துக்கு அடிமைப்பட்டுட்டாங்க.
போதை வஸ்துகளுக்கு அடிமைப்பட்டுட்டாங்க, நடன கிளப்புகள் கேளிக்கைகளுக்கு அடிமைப்பட்டு ஆண்டவரை மறந்துட்டாங்க. தேசம் ஆண்டவருடைய பின்வாங்கி போனதுனால அவனுக்குள்ள பாரம், என் தேசம் ஆண்டவருடைய பின்வாங்கி போச்சுதே, எங்க பார்த்தாலும் அக்கிரமங்கள் பாவங்கள் பெருகிவிட்டதே, மறுபடியும் இந்த தேசத்துல எழுப்புதல் வரணும், ஆண்டவர் தம்முடைய ஆவியை ஊற்றி எழுப்புதலை அனுப்பணுன்ற பாரத்தோடு ஜெபித்திருக்கிறான். 11 வருடம் ராத்திரி 12 மணியிலிருந்து 4 மணி வரைக்கும் தினமும் அவன் பாரத்தோடு ஜெபித்திருக்கிறான், தன்னுடைய தேசம் தன்னுடைய மக்கள் மறுரூபமாகணும்னு சொல்லி. ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு 1904 வருஷம் நவம்பர் மாதம் இந்த ஸ்கூல் ரூம்ல 17 வாலிபர்கள் கூடி ஜெபித்து கொண்டிருந்த சமயம் ஆவியானவர் பொழிந்தருளப்பட்டார். அங்கதான் அக்கினி போடப்பட்டு எழுப்புதல் ஆரம்பித்து இந்த சபையில இந்த எழுப்புதல் பரவி ஈவான் ராபர்ட்ஸ் இங்கே பிரசங்கம் பண்ணும்போது வெளியில ஆட்கள் உள்ள இடம் இல்லாம வெளியில எல்லாம் நின்றுருக்காங்க. அந்த எழுப்புதல் பரவி 1904, 5, 6 வருஷம் 2 வருஷத்துக்குள்ள முழு தேசம் மறுரூபமானது. மதுபான கடைகள் மூடப்பட்டது, நடன கிளப்புகள் மூடப்பட்டது, குற்றங்கள் குறைந்து விட்டது, போலீசாருக்கு வேலை இல்லை, நீதிமன்றத்துல வழக்கு இல்லை, எல்லாரும் வந்து சட்டத்திட்டத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற சுபாவம் உள்ளவங்களா மாறினாங்க. தேசம் மறுரூபமானது. இந்த எழுப்புதல் ஆரம்பித்த இடம்தான் இது. இந்த எழுப்புதல் 1906 அமெரிக்காவில் அசுசா ஸ்ட்ரீட் எழுப்புதலாய் உருவாகி அதே வருஷத்துல நம்முடைய வடகிழக்கு மாநில இந்தியாவில் இந்த எழுப்புதல் உண்டாகி இருக்கிறது. இந்த ஈவான் ராபர்ட்ஸுடைய சகோதரியும் அவருடைய கணவரும் இந்த எழுப்புதல் அக்னி சுமந்து கொண்டு இந்தியாவுக்கு வந்தாங்க. கல்கத்தாவுக்கு வந்து சிறப்புஞ்சி வடகிழக்கு மாநிலத்தை ஊழியம் செய்து அங்கேயும் எழுப்புதல் உண்டாகி இருக்கிறது. இப்படி ஒரு உலக சரித்திரத்தை மாற்றின அந்த எழுப்புதல் உண்டான இடம்தான் இந்த இடம். அதனால் தான் இங்கிருந்து உங்களோடு நான் பேசுகிறேன். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு என்ன வார்த்தை சொல்றார் தெரியுமா? 1 நாளாகமம் 29 அதிகாரம் 12ஆம் வசனம், எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் ஆண்டவரே உம்முடைய கரத்தினாலே ஆகும். தேவனை பார்த்து ஒரு பக்தன் சொல்லுகிறார், எவரையும் மேன்மைப்படுத்த கனப்படுத்த உம்மால் ஆகும். எவரையும், நீங்க படிப்பறிவில்லாதவங்களா இருக்கலாம், ஏழை குடும்பத்தை சார்ந்து இருக்கலாம், மற்றவங்களை உங்களை முட்டாள்னு சொல்லலாம். உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்த கர்த்தராலே ஆகும். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும். ஈவான் ராபர்ட்ஸ் ஒரு ஏழை வாலிபன், சாதாரண குடும்பத்தை சார்ந்தவர், நிலக்கரி சுரங்கத்துல வேலை செய்த ஒரு வாலிபன். அந்த வாலிபனை கர்த்தர் பலப்படுத்தி மேன்மைப்படுத்தி இன்றைக்கு வரைக்கும் 1951 அவர் மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்ட கல்லறை இந்த சர்ச்சைக்கு பின்னாலதான் இருக்குது. ஆனா இன்றைக்கு வரைக்கும் உலகமே அவரை குறித்து பேசுகிறது. அவரை மேன்மைப்படுத்தினார்.
ஆகவே சாதாரண ஏழை குடும்பத்தை அந்த வாலிபனை எடுத்து ஒரு தேசத்தை ஆசீர்வதிக்க பயன்படுத்தி இன்றைக்கு வரைக்கும் அவரை குறித்து பேச வைத்திருக்கிறார் ஆண்டவர். உங்களை செய்ய முடியும், உங்களை பலப்படுத்த முடியும், பயன்படுத்த முடியும். உங்க மூலமா ஒரு பெரிய சமுதாய மாற்றத்தை கர்த்தரால உண்டாக்க முடியும். நீங்க வசிக்கிற கிராமத்துல, படிக்கிற இடத்துல, வேலை செய்யற இடத்துல, ஊழியம் செய்யற இடத்துல, பிசினஸ் செய்யற இடத்துல உங்களை கொண்டு தேவன் மாபெரும் காரியம் செய்ய முடியும். உங்களை பலப்படுத்த ஆயத்தமா இருக்கிறார், உங்களை உயர்த்த ஆயத்தமா இருக்கிறார். உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க, உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். விசுவாசிக்கிறீங்களா? என்னையும் ஆண்டவர் பலப்படுத்தி பயன்படுத்தி மேன்மையான காரியத்தை செய்வார். விசுவாசிங்க. இன்றைக்கு ஒரு அடையாளத்தை காண்பீங்க. இருதயத்துல கை வைத்து ஜெபிங்க. ஆண்டவரே, என்னையும் பலப்படுத்தி என்னையும் பயன்படுத்தி என் மூலமாகவும் நன்மையான காரியங்களை உண்டாக்கவும் முடியும். நான் அதை விசுவாசிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.